ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பரசோதயாத். ஓம். அனைவருக்கும் சிறந்த புத்தாண்டு 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 2026ஆம் ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கிஃப்டாக அமையப் போகின்றது. உங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்கள் யோகங்கள் மாறப்போகின்றது. எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், கண்கலங்கிய விஷயங்கள், கடன் பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், எத்தனையோ விதமான வேதனைகளை, சோதனைகளை கடந்த வருடங்கள் சந்தித்தாச்சு. கடந்த வருடம் எத்தனையோ விதம் வெளியே சொல்ல முடியாத வேதனைகள், அத்தனை பிரச்சனைகளையும் சந்திச்சாச்சு. உயிர் பலி கூட நிறைய ஆகிவிட்டது நிறைய பேர் குடும்பங்கள். ஆக இப்படிப்பட்ட கடுமையான சோதனை, வேதனை, மனம் வெந்து நொந்து போய் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த 2026 ஆண்டவன் அற்புதமான கிரக அமைப்புகளை அமைத்திருக்கிறார். ரோகிணி நட்சத்திரம், கன்னியா லக்னம், கன்னியா லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் உலக வரலாற்றில் இப்படி ஒரு கிரக அமைப்பே கிடையாது. அப்படிப்பட்ட எல்லாருக்கும் நல்ல உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு, வருமானம், வீடு, வாசல், சொத்து, சுகங்கள், நல்ல திருமண யோகங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஆண்டு எல்லாருக்கும் நல்ல பலன்கள் தரப்போகின்றது. நீங்க எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய திடீர் அதிர்ஷ்டங்களை பெறப்போகிறீர்கள். உங்க வேதனைக்கெல்லாம் ஒரு முடிவு வரப்போகின்றது. உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல நேரம் வரப்போகின்றது. அதுதான் 2026 உங்களை ஆச்சரியப்பட வைக்கப் போகின்றது. இதில் மாற்றமே இல்லை. ஏனென்றால் ரோஹிணி நட்சத்திரம் கிருஷ்ண பரமாத்மா நட்சத்திரம். ஆக ஒரு கடவுள் அவதாரம் பூமிக்கு பிறக்கப் போகின்றது. பூமியில் அநீதி அளிக்கப்பட்டு எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்மைகள் ஏற்பட போகின்றது. இதுதான் உண்மை, சரிங்களா? ஆக இப்ப எல்லா ராசிக்குமே 2026 எப்படி இருக்க போகின்றது என்பதை அற்புதமாக, தெளிவாக, துல்லிதமாக பார்க்க போகின்றோம். புத்தாண்டு 2026, இந்த புத்தாண்டு பலன்கள் ரொம்ப அற்புதம், ரொம்ப சிறப்பு, சூப்பர். இது யாருக்குன்னா மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கான புத்தாண்டு பலன்கள். அதாவது ஒரு மனுஷனுடைய யோகம், இப்படிப்பட்ட யோகம் அமைகிறது ரொம்ப கஷ்டம். அப்படிப்பட்ட சரித்திரத்தில் இப்படி ஒரு கிரக அமைப்புகள் மிதுன ராசிக்கு இனி அமையப்போவது இல்லை. ரொம்ப பிரமாதமா வர போறீங்க. 2026 மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய போறீங்க. டாப்ல வர போறீங்க. சாதிக்க பிறந்தவர்கள் 2026 உங்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய கிஃப்ட். அதுல மறுக்க முடியாத உண்மை. அதுக்கு காரணம் முக்கிய காரணம் முதலில் சனி பயிற்சி. இந்த சனி பயிற்சி என்பது மிதுன ராசிக்கு நல்லா கவனிக்கணும். 8 9ஆம் அதிபதி, அட்டமாதிபதி, பாக்கியாதிபதி. அப்ப பாக்கியாதிபதி, அட்டமாதிபதி, பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் 9ஆம் அதிபதியாகி 10ஆம் இடத்திற்கு வருகிறார். தர்ம கர்மாதிபதி யோகத்தை தரப்போகிறார். தலைமை தாங்கும் தகுதி, புதிய பொறுப்புகள் தருகின்ற ஒரு பதவி, உலகமே வியக்கத்தக்க ஒரு பதவி, அரசியல் பதவியா இருக்கலாம், ஒரு சமூகத்தில் ஒரு பதவியா இருக்கலாம், ஒரு ஊரில் மிகப்பெரிய பதவியா இருக்கலாம், ஒரு உலகத்தில் மிகப்பெரிய பதவியா இருக்கலாம். ஆச்சரியப்படக்கூடிய மிகப்பெரிய முன்னேற்றம், நல்ல தொழில், வியாபாரம், வருமானம், பதவி யோகம், பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் என்று அனைத்தும் பெறுகின்ற தர்ம கர்மாதிபதி யோகம். தர்ம கர்மாதிபதி என்றால் உலக மக்கள் அனைவருமே உங்களுக்கு பெருமையோடு உங்களை உற்று நோக்கக்கூடிய, உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலம் தர்ம கர்மாதிபதி யோகம். இப்படிப்பட்ட யோகம் உங்கள் ஒருவருக்கு மட்டுமே உண்டு. மிதுன ராசிக்காரர்கள் ஒருவருக்கு மட்டுமே உண்டு. அப்படிப்பட்ட யோகத்தில் சனி பகவான் நல்லா கவனிங்க, 6/3/2026 அன்று பெயர்ச்சி அடைகிறார். இது சித்தர்கள் முனிவர்கள் சொன்ன வாக்கிய முறைப்படி ரொம்ப பிரமாதமா இருக்கு. ஆச்சரியப்படக்கூடிய யோகங்கள், ஆச்சரியப்படக்கூடிய அதிர்ஷ்டங்கள், பணம், செல்வம், பதவி, பேர், புகழ் அனைத்தும் பெறுகின்ற ஒரு சிறப்பான யோகம் 2026. அற்புதமான ஆச்சரியப்படக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகம். பலன் சொல்லும் போதே எங்களுக்கு அவ்வளவு உணர்ச்சி ஏற்படுகின்றது. மிதுன ராசிக்கு அவ்வளவு டாப்ல வர போறீங்க.
எதிர்பாராத உத்தியோகம், எதிர்பாராத தொழில் வெற்றி, எதிர்பாராத பதவி முன்னேற்றம். மனுஷனுக்கு சம்பாத்தியம், பேர், புகழ் இதான் முக்கியம். அது எல்லாமே கிடைக்க போகுது. சொத்து, வாகனம், வேற என்னங்க வேணும் மனுஷனுக்கு? வேற என்ன வேணும்? சரி, இது சனி பகவானுடைய முக்கியமான பெயர்ச்சியில் ஏற்படுகின்ற சிறந்த யோகங்கள். அரசாங்கம் என்றாலும் சரி, அரசியல் என்றாலும் சரி, மிகப்பெரிய அதிகாரத்துவம் வாய்ந்த பதவியை பெற்று சிறந்த பேரும் புகழோடு வாழக்கூடிய வாழ்க்கை இது சனி பெயர்ச்சியால் ஏற்படுகின்ற யோகம். சரி, அடுத்து என்ன? அப்ப இதுக்கெல்லாம் வருமானம் தரக்கூடியவர் யார்? குரு பகவான். காசு பணத்துக்கு அதிகாரம் உள்ளவர் அவர்தானே, பதவிக்குரியவர் அவர்தானே, வருமானத்துக்குரியவர் அவர்தானே, புகழுக்குரியவர் அவர்தானே. ஆக அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு 7 10க்குரியவராகி 7 10 10ஆம் இடம் என்ன? மீனராசி. அங்கதான் சனி பகவான் இருக்கார் குரு வீட்டில். எப்பயுமே ஒரு கிரகம் போய் ஒரு இடத்துல உட்காருன்னா அந்த கிரகத்துக்குரிய வலிமை இருந்த வலிமையாகிவிட்டால் சனி பகவானுடைய யோகமே டாப், வேற லெவல். புரிஞ்சுட்டீங்களா? இப்ப வேற ஒன்றும் இல்லைங்க. நீங்க ஒரு முக்கியமான காரியத்துக்காக ஒருத்தரை பார்க்க போறீங்க, அந்த இடத்துல அவர் இல்லைன்னு என்ன உங்களுக்கு ஃபெயிலியர். அப்ப அந்த இடத்துக்குரிய நல்ல போஸ்டிங்கில் இருக்கார், அவரை பார்க்க போறீங்க, அவரால் காரியம் வெற்றி அடையும். அந்த மாதிரி சனி பகவான் மீனராசியில் இருக்கும்போது அந்த மீனராசிக்குரிய குரு பகவான் 26/5/2026 அன்று உங்களுடைய மிதுன ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் அந்த ஆண்டு முழுவதும் உச்சம் பெற்ற நிலையில் தனஸ்தானத்தில் இருக்கிறார். உச்ச குருவாக உங்களுக்கு மிகப்பெரிய உச்சத்திற்கு கொண்டு செல்ல போகிறார். மிகப்பெரிய உச்சத்திற்கு கொண்டு செல்ல போகிறார். ஆக அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆச்சரியப்படுற டாப்ல போறீங்க. 2026 அதிர்ஷ்டத்தை கொட்டி தருகின்ற ஒரு யோகம், ஒரு மிகப்பெரிய கிஃப்ட். 2020 மிகப்பெரிய கிஃப்ட் தான் உங்களுக்கு, அதுல மாற்றமே கிடையாது. சரிங்களா? தனஸ்தானத்தில் உச்சம் பெற்ற அந்த ஆண்டு முழுவதுமே வியாபாரம் செய்தாலும் சரி, வேலைக்கு இப்போ நல்ல உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, நல்ல பதவி யோகம், நல்ல வியாபார யோகம், குடும்பம், மகிழ்ச்சி, திருமணம், புத்திர பாக்கியம், சொத்து சுகங்கள் என்று அனைத்தும் சிறப்பாக அமைகின்ற ஒரு சிறந்த புத்தாண்டு 2026.
சாதிக்க போகிறீர்கள். சரிங்க, இதுதான் இந்த இரண்டு சிறப்பு. அது ராகு பயிற்சி கடைசியில் வரும், அதை பற்றி இப்போ பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வருஷம் கடைசி தான் ராகு கேது பயிற்சி. இந்த இரண்டு பயிற்சிகளுமே உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அது நல்லதாக நடக்க போகுது. சரி, என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன யோகங்கள் என்பதை தெல்ல தெளிவாக உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே சொல்லும். 2026 எதை சாதிக்க போகிறீர்கள், எந்தெந்த காலத்தில் என்னென்ன நடக்கும் என்பது உங்கள் தனிப்பட்ட ஜாதகம். இது பொது பலன். ஆக உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி. ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர்.